நீதிமன்ற அவமதிப்பு நடந்ததாக தொடக்க நிலையிலேயே நீதிபதி முடிவுக்கு வந்துவிட்டார் என அரசு தரப்பு தெரிவித்திருக்கிறது. நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு விசாரணையில் உரிய வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்றும் அரசு தரப்பிலிருந்து கேட்டுக் கொள்ளப்பட்டிருக்கிறது. திருப்பரங்குன்றம் மலை விவகாரத்தில் விசாரணையானது தொடங்கப்பட்டிருக்கிறது. திருப்பரங்குன்றம் தீபம் வழக்கில் தனி நீதிபதியின் உத்தரவு துரதிருஷ்டவசமாக நீதித்துறையின் வரம்பை மீறிய செயல் என்று நீதிமன்றத்தில் அரசு தரப்பில் வாதமானது வைக்கப்பட்டிருக்கிறது. திருப்பரங்குன்றம் மலை மீது உள்ள தீபத்தூண் கோவிலை விட பழமையானதா என அரசு தரப்பிலிருந்து கேள்வி எழுப்பப்பட்டிருக்கிறது. திருப்பரங்குன்றம் மலை மீது உள்ள தீபத்தூணில் நூறு ஆண்டுகளுக்கு மேலாக தீபம் ஏற்றப்படுவதில்லை என்றும் அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மலை மீது இரு இடத்தில் ஒரு இடத்தில் மட்டுமே தீபம் ஏற்ற வேண்டும் என்றும் இரு இடங்களில் தீபம் ஏற்றுவது நம்பிக்கையை புண்படுத்தும் என்றும் அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. திருப்பரங்குன்றம் மலை மீது உள்ள தீபத்தூண் கோவிலை விட பழமையானதா என அரசு தரப்பிலிருந்து நீதிமன்றத்தில் கேள்வி எழுப்பப்பட்டிருக்கிறது. திருப்பரங்குன்றம் தீபம் வழக்கில் நீதிமன்றத்தில் அரசு தரப்பில் வாதமானது முன்வைக்கப்பட்டு வருகிறது. இந்த வழக்கில் தனி நீதிபதியின் உத்தரவு துரதிருஷ்டவசமாக நீதித்துறையின் வரம்பை மீறிய செயல் என்று கூறப்பட்டிருக்கிறது. திருப்பரங்குன்றம் மலை மீது உள்ள தீபத்தூண் கோவிலை விட பழமையானதா என அரசு தரப்பில் கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள்.
tiruparankundram மலை மீது உள்ள தீபத்தூணில் நூறு ஆண்டுகளுக்கு மேலாக தீபம் ஏற்றப்படுவதில்லை என்றும் அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மலை மீது இரு இடத்தில் தீபம் ஏற்றுவது நம்பிக்கையை புண்படுத்தும் என்றும் ஒரு இடத்தில் மட்டுமே தீபம் ஏற்ற வேண்டும் என்றும் tiruparankundram மலை தீப விவகாரத்தில் அரசு தரப்பில் முன்வைக்கப்பட்டு வருகிறது. tiruparankundram மலை மீது உள்ள தீபத்தூண் tiruparankundram மலை மீது உள்ள தீபத்தூண் கோவிலை விட பழமையானதா என அரசு தரப்பில் கேள்வி எழுப்பப்பட்டிருக்கிறது. செய்திகளை தொடர்ந்து பார்க்கலாம் ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு.